அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பத்தாம் வகுப்பு பாடநூலின் இயல் இரண்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, காற்றே வா இந்த பகுதியோட இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது காற்றே வா அப்படிங்கிற செய்யுளோட இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் பார்க்க போகிறோங்க. பாரதியாரின் காற்றே வா என்ற பாடலின் வடிவம் பார்த்தீங்கன்னா வசன கவிதை. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் பாரதியார். தமிழில் வசன கவிதையை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். பாரதியார் டேஸ் ஏந்தலாக அறியப்பட்டார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டார். சக்தி குறைந்து போய் அதனை அழித்து விடாதே, பேய்போல் வீசி அதனை மடித்து விடாதே. பாடலில் அடிக்கோடிட்ட சொற்களோட சொற்கள் அமைந்திருக்கக்கூடிய நயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயைபு. இயைபு அப்படிங்கிறது பாடல் வரியோட இறுதி எழுத்தோ சொல்லோ பொருளோ ஒன்றுபட்டு வருவது இயைபு. இதில் பார்த்தீங்கன்னா விடாதே விடாதே அப்படின்னு இரண்டு அடிகள்லையும் ஒரே சொல் வந்திருக்குது, அதனால் இது இயைபு. யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் டேஸ் வசன கவிதை. வாசனையுடன் வா, அவித்து விடாதே ஆகியவை எவ்வகை சொற்கள்? கட்டளை சொற்கள். வா, செல், பார், கவனி இப்படி சொல்லக்கூடியது எல்லாமே கட்டளை சொற்கள் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாசனையுடன் வா, அவித்து விடாதே, இந்த ரெண்டுமே கட்டளை தாங்க. உன்னை வழிபடுகின்றோம் என்று பாரதியார் எதனிடம் கூறினார்? காற்று. நீரின்றி அமையாது உலகு என்று பாடும் நூல் திருக்குறள். மயலுறுத்து இச்சொல்லை பிரிக்கும் முறை மயல் கூட்டல் உருத்து. பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள் பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன், இந்தியா. சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தம் பாடல்களில் எதிர்த்து பா பாடியவர் பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்து பொறுத்துக பாருங்க. கேலி சித்திரம், கருத்துப்படம், மயல் மயக்கம், பிராணரசம் உயிர் வலி, லயம் சீராக. எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. இக்கவிதை வரிகள் இடம்பெற்ற நூல் நூல் டேஸ் பாரதியார் கவிதைகள். உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம் இவ்வடிகள் இடம்பெறாத தொடைநயம் முரண். அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாங்க. முல்லைப்பாட்டில் கீழ்கண்ட எந்த நூல்கள் ஒன்றாகும்? முல்லைப்பாட்டு கீழ்கண்ட எந்த நூல்களுள் ஒன்றாகும்? எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, சிற்றிலக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டுங்கிறது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நப்பூதனார். பொறுத்துக.
ஏர்பு எழுந்து, எழிலி மேகம், சுவல் தோல், கோடு மலை. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் டேஸ் திருமால். முதுபெண்டிர் விருட்சி கேட்க சென்றபோது கொண்டு சென்ற பூ முல்லைப்பூ. முல்லைப்பாட்டு டேஸ் அடிகளை கொண்டது நூற்றி மூன்று. முல்லைப்பாட்டில் டேஸ் பாடலடிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன ஒன்று முதல் பதினேழு வரை. முல்லைப்பாட்டு எந்த பாவால் இயற்றப்பட்டது? ஆசிரியப்பா. முல்லைப்பாட்டு டேஸ் நிலத்தை பற்றி பாடப்பட்டது முல்லை. காடும் காடு சார்ந்த நிலமும் குறிப்பது முல்லை. முல்லை நிலத்திற்குரிய பொழுதுகள் இரண்டு. அடுத்து பொருத்துக. பெயர் இலக்கண குறிப்பு. மூதூர். மூதூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை, உருதுயர் வினைத்தொகை, கை தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. கையால் தொழுது, ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததுனால மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தடக்கை அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். தட அப்படிங்கிறது உரிச்சொல். உரிச்சொல் ஒரு சொல்லோட சேர்ந்து வரும்போது அது உரிச்சொல் தொடர் ஆகிறது. அடுத்து முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள்கள். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். கீழ்கண்டவற்றுள் முல்லை நிலத்திற்குரிய பூ எது? பிடவம். முல்லை நிலத்திற்குரிய சிறுபொழுது மாலை. தவறான இணையை தேர்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது கொஞ்சம் கவனமாக படித்து தேர்ந்தெடுக்கணுங்க. இதில் தவறான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மூணும் சரியாக, மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும், ஒன்று மட்டும் பொருந்தாததாக இருக்கும். அதை மட்டும் நம்ம தேர்ந்தெடுக்கணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முல்லை அப்படிங்கிறது முதுவேனில், அதுதாங்க தவறான இணை. கோடுங்கிறது பார்த்தீங்கன்னா மலை, சரியாக இருக்குதுங்க. விரிச்சொல் அப்படின்னா நற்சொல். சுவல் தோல், இது எல்லாமே சரியாக இருக்குது. முல்லை அப்படிங்கிறது மட்டும் முதுவேனில் அப்படின்னு தவறான இணையை கொண்டுள்ளது. அப்போ நம்ம முல்லை முதுவேனில் அப்படிங்கிறது தான் ஆன்சருங்க. அடுத்து கார்காலத்திற்குரிய மாதங்கள் ஆவணி, புரட்டாசி. நடுங்கு சுவல் அசைத்த கையில். இதில் சுவல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தோல். சுவல் என்ற சொல்லின் பொருள் தோல். கொடுங்கோல் பிரித்து எழுத கிடைப்பது கொடுமை கூட்டல் கோல். அடுத்து உருத்துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். இதில் அடிக்கோடிட்ட சொல்லோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உருத்துயர் வினைத்தொகை. இருத்தல் என்பது டேஸ் காத்திருத்தல். சிறுதாம்பு தொடுத்த பசலைக்கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி. இந்த அடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அடி இடம்பெற்றிருக்கக்கூடிய பத்து பாட்டு நூல் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. பிழையான தொடரை கண்டறிக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிழையான தொடர் அப்படிங்கிறது எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க தொகை நூல்களாகும் அப்படிங்கிறது பிழையான தொடர். அடுத்து புயலிலே ஒரு தோணி என்பது எவ்வகை இலக்கியம்? புதினம். புயலிலே ஒரு தோணி என்பது டேஸ். புலம் பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம். இது முக்கியமான கொஸ்டின்ங்க. புயலிலே ஒரு தோணி நூலாசிரியர் ப. சிங்காரம். புயலிலே ஒரு தோணி, இதில் தோணி என்பது படகு. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை டேசாம் ஆண்டில் தொடங்கியது ரெண்டாயிரம். ப. சிங்காரம் அவர்களின் மாவட்டம் சிவகங்கை. கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் டேஸ் நாமக்கல். டேசாம் ஆண்டு செப்டம்பரிலிருந்து புயல்களுக்கு பெயர் வைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ப. சிங்காரம் டேஸ் நாளிதழில் பணியாற்றினார் தினத்தந்தி. உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? புதுடில்லி. பொறுத்துக பாருங்க. கப்பித்தான் தலைமை மாலுமி, தொங்கான் கப்பல், பவ்வம் கடல், மூடை மூட்டை. அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாங்க. மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் புயல்களுக்கு பெயர் வைக்க டேஸ் பெயர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. பார்த்திங்கன்னா மொத்தம் அறுபத்தி நான்கு பெயர்கள் அதில் இருக்கும். புயல்களுக்கு பெயர் வைக்க சார்க் அமைப்பில் உள்ள நாடுகள் மொத்தம் எட்டு. அடுத்து பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி இப்பாடலடி இடம்பெறும் நூல் அகநானூறு. தெற்காசிய நாடுகளில் தமிழர்கள் குடியேறிய நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. வலம்புரி இடம்புரி புயல்களின் விளைவை கண்டுபிடித்த குஸ்டாவ் கொரியாலிஸ் டேஸ் நாட்டைச் சேர்ந்தவர், பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்தவர். வலம்புரி இடம்புரி என்ற இருவகை சுழற்சிக்கு டேஸ் விளைவு என்று பெயர். டேஸ் விளைவு என்று பெயர். இதில் பார்த்தீங்கன்னா கொரியாலிஸ் விளைவு என்று பெயர்.